இப்போது நான் நினைக்கிறேன், ஒரு தாயின் நெஞ்சின் மீது ஒரு குழந்தை அப்படியே இறந்து கிடக்கின்றது. அதன் எலும்பு கூட அப்படியே இப்போது எடுத்து காட்டுகின்றார்கள்.
எங்களுடைய அமைச்சருடைய இந்த கூட்டில வந்து நான் இதே செம்மணி பிரச்சனை தப்பறு நான் இதே செம்மணி பிரச்சனை தொடர்பாக மக்களின் குரலாக கதைக்கும் போது இதே சேர் சொன்னது செம்மணியை கதைக்க முடியாது, இந்த தொடர்பு இல்லை என்று. ஆனால் இதே சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு நடந்த அநியாயங்களை அவர் சொல்வதற்கு அனுமதி அளிக்கிறது.
அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களும் இதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் செம்மணி புதைகுழி என்பது ஒரு வரலாற்று ஒரு கதை கூறுகின்ற ஒரு புதைகுழி. அந்த இடத்தில் கிரிசாந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த பிள்ளை இந்த நேரம் இருந்திருந்தால் ஒரு டாக்டராக மருத்துவராக வரக்கூடிய ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை அந்த செம்மணியில் செல்லுகின்ற போது சோமரட்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற ஒரு கோப்ரல், இப்போது அவர் சிறைச்சாலையில் இருக்கின்றார். அவர் அந்த பிள்ளையை பாலியல் பலாத்காரம் செய்து அவரோடு சேர்ந்த குழு அவரை கொலை செய்ததாக அப்போது செய்திகள் அடிபட்டன. அம்மணியின் ஆட்சியில், சந்திரிகா அம்மணியின் ஆட்சியில் இந்த படுகொலை நடைபெற்றது, விசாரணை நடைபெற்றது, அவர் தண்டிக்கப்பட்டார். ஆனால் அவர் சில தகவல்களை நீதிமன்றத்தில் இருந்து சொல்லியிருந்தார். எத்தனை பேரை கொன்றார்கள், எத்தனை பேரை புதைத்தார்கள் என்ற ஒரு செய்தியை சொன்னார். சிலருடைய ராணுவ அதிகாரிகளின் பெயர்களை கூட சொன்னார்கள். சில சிறுவர்களை, பெண்களை, புதுமண தம்பதிகளை அழைத்து வந்து அவர்களை மண்வெட்டியினால் அடித்து கொன்றுவிட்டு தங்களிடம் புதைக்க சொன்னதாக கூட அந்த சோமரட்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற, இப்போது நான் நினைக்கிறேன் ஆயுட்கால சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றவர் அந்த நீதிமன்றத்திலிருந்து பல சாட்சியங்களை சொன்னார். உண்மையில் அந்த செம்மணி புதைகுழியில் 600க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் புதைக்கப்பட்டிருப்பதாகவும் சொன்னார். சிறுவர்கள் ஒரு எலும்பு கூட்டினை பார்க்கின்ற போது இப்படியெல்லாம் கடந்த காலத்தில் மிக மோசமான வக்கிரமான இனவாத மதவாத ரீதியான அடிப்படைவாத கொலைகள் நடைபெற்றன.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
ஆகவே முடிக்கிறேன். அந்த வகையில் நான் இந்த செம்மணி புதைகுழி விடயத்தில் நடைபெற்ற மிகவும் வக்கிரத்தமான கொலைகளுக்கும் அதற்குரிய நீதி வழங்கப்பட வேண்டும். பட்டலந்தையில் எவ்வாறு சித்திரவதைகள் நடைபெற்றனவோ அதே போன்று பல வடக்கு கிழக்கு முகாம்களில் நடைபெற்றன. அதற்குரிய நீதியும் வழங்கப்பட வேண்டும் என்று கூறி எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
ගරු සුනිල් හඳුන්නෙත්ති ඇමතිතුමා, ඔබතුමාට විනාඩි 16ක් කාලයක් ලැබෙනවා.
මූලාසනාරූඪ ගරු මන්තුමිය.
ඒ නිසා තමයි ඒ වගේ රටවල්.
இருந்த போதிலும் கூட இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், அதில் நூற்றுக்கணக்கான அல்லது கணக்கான எலும்புக்கூடுகள் மீண்டும் மீண்டும் வருகை தந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவ்வாறு வருகின்ற போது அது தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும். அப்ப அது மாத்திரமல்ல, அந்த குழிகளை தோண்டுவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்வதும் வேறு யாருமல்ல, எங்களுடைய அரசாங்கம். அது மாத்திரமல்ல, அண்மையில் ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்த மனித உரிமை ஆணையத்தினுடைய பிரதானி அவர்கள் இலங்கைக்கு வந்திருந்தார்கள். வந்து எங்களையும் சந்தித்தார்கள். அங்கு செம்மணி புதைக்குழிகளுக்கு வந்தார்கள். வந்த போதிலும் கூட அதன் பிறகு நாங்கள் அவங்களோடு கூட மிக தெளிவாக கேட்டுக்கொண்ட ஒன்றுதான், வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த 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 உடல்கள் அல்லது சிதைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமைகளை கண்டறிவதற்கு, விசாரிப்பதற்கு, பரிசோதனை செய்வதற்கான அதற்கான இயந்திரங்களையும் பெற்றுத்தாருங்கள், அதற்கான உபகரணங்களையும் பெற்றுத்தாருங்கள் என்று கூட நாங்கள் அவர்களிடம் கேட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அப்ப இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்ற போது அப்ப அந்த பிரச்சனை அங்குள்ள பிரச்சனை மாத்திரமல்ல, இன்றைக்கு அங்கு பல்வேறு பிரச்சனைகளும் இருக்கும். அது மாத்திரமல்ல, நானும் கூட அன்றைக்கு அந்த நிகழ்வை பார்ப்பதற்கு சென்றிருந்தேன். சென்றிருந்த போது அங்கு ஒரு சில ஒரு 10 பேர் 15 பேருக்கு இடைப்பட்டவர்கள் எங்களுக்கு எதிராக ஸ்லோகங்களை அல்லது கோஷங்களை எழுப்பினார். ஆனால் நான் முதலில் சென்று அங்குள்ள மக்களை சந்தித்தேன். அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கின்ற போது அங்கு திட்டமிட்டு ஏவப்பட்டிருக்கின்ற ஒரு கும்பலால் ஏற்பட்ட செயற்பாடு. நிச்சயமாக அதன் பின்னர் அதாவது அங்கிருக்கின்ற மக்கள் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளை நாங்கள் முன்வைக்கப் போவதில்லை. மக்கள் அவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடவும் இல்லை. அதாவது அந்த மக்களுடைய பிரச்சனைகளை சென்று பார்ப்பதற்கு நான் சென்றேன். அங்குள்ள மக்கள் என்று கூறுகின்றார்கள். அதே போன்று அதாவது இவ்வாறான ஒரு பிரச்சனையை பார்ப்பதற்கு ஒரு அரசாங்கத்தினுடைய கேபினட் அமைச்சர் வருவது என்பதே அந்த பிரச்சனைக்கான அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியதாகும். அந்த அங்கீகாரத்தை குழி தோண்டி புதைக்கின்ற வலைக்கிலான அரசியல் சாக்கடையில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளுடைய செயற்பாடே அன்றைய அந்த அசம்பாவிதத்துக்கு காரணமாக இருந்தது. அப்ப அந்த வகையில் பிறகு அந்த இடத்திற்கு நாங்கள் சென்று அதாவது எங்களை அடித்து புரட்டினார்கள். எங்களுடைய அந்த யூடியூப் அது அந்த நேர்காணல்களையும் கூட நேரடியாக பார்க்கலாம். எங்களுக்கு அதாவது நாங்கள் இவ்வாறான பிரச்சனைகளை கண்டு ஓடுகின்றவர்கள் அல்ல. ஏனென்றால் கிருஷாந்தினுடைய கொலை என்பது 90ஆம் ஆண்டுகளில் இருந்த கொலை. அந்த காலத்தில் நாங்கள் எங்களுக்கு இந்த பாராளுமன்றத்தில் கூட இல்லை, எங்களுக்கும் எதற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அது மாத்திரமல்ல, அந்த பிரச்சனையை வைத்து அரசியல் செய்கின்ற
ගරු ඇමතිතුමා තව විනාඩි 2ක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
ஒரு சில அரசியல் வியாபாரிகள் இருக்கின்றார்கள். அல்லது அல்லது இந்த சமூக வலைத்தளங்களில் அரசியல் செய்கின்ற ஒரு சில வியாபாரிகள் இருக்கின்றார்கள். அப்ப அதன் மூலமாக தாங்களுக்கு வீவசை அதிகரித்துக் கொள்வது எப்படி, அதன் மூலமாக சம்பாதிப்பது எப்படிகின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். அந்த வகையான மொக்கத்தனமான அரசியல்வாதிகளுடைய கூடாரமாக இருந்ததே தவிர மக்களுடைய பங்களிப்போ அல்லது மக்களுடைய எதிர்ப்போ எந்த விதத்திலும் எங்களுக்கு எதிராக ஏற்படவில்லை என்பதை குறிப்பிட்டாக வேண்டும். அதே போன்று கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். அந்த பிரச்சனை தொடர்பாக, செம்மணி தொடர்பாக நாங்கள் சரியான முறையில் ஆய்வு செய்வதற்கும் விசாரிப்பதற்கும் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் நாங்கள் தயார் என்கின்ற நிலையை நாங்கள் கூறியிருக்கின்றோம். அந்த வகையில் விசேடமாக அங்கு நடந்த சம்பவங்களுக்கு விசேடமாக அங்கு இருக்கின்ற ஒரு சில காவாலித்தனமான அரசியல்வாதிகள், ஏனென்றால் நாங்கள் அவ்வாறு சொல்லுகின்றோம், நாங்கள் இதற்கு நேர்மையாக பார்க்கின்றவர்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அங்கு இருக்கின்ற எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் அங்கு காணிகள் விடுவிக்கப்படுகின்றது, வீதிகள் திறக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அனைத்து வீதிகளும் புனரமைக்கின்ற வேலைகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். அனைத்து வீதிகளையும், அதாவது அங்கு இருக்கின்ற கிராமங்கள் இருக்கின்ற வீதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, குளங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்தையும் மக்கள் நலன்களுக்காக முன்னேற்றுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே. அதன் காரணமாக இன்றைக்கு அங்குள்ள மக்கள் வேகமாக வேகமாக மிகவும் மிகவும் வேகமாக தேசிய மக்கள் சக்தியை சூழவே அணி திரண்டு வருகின்றார்கள். அந்த விஷயத்தை பொறுத்து கொள்ள முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத, தொடர்ந்தும் தாங்களுடைய இனவாத அரசியலை மாத்திரம், பிரதேசவாத அரசியலை மாத்திரமே முன்னெடுக்கின்ற, நாட்டை பற்றி கடுகளவும் சிந்திக்காத, நாடு பொருளாதார ரீதியாக விழுகின்ற பொழுது அதை பார்த்து கொக்கரித்து சிரிக்கின்ற, நாட்டில் எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்தில் மக்களை மேலும் அச்சமூட்டுகின்ற அப்ப அவ்வாறான அரசியல்வாதிகளை இன்றைக்கு விசேடமாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியல்வாதிகளாக இருக்கின்றார்கள்.
ගරු ඇමතිතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
அதனால் இந்த அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் சொல்லுகின்ற பதில் தான் வேறு என்ன? அதாவது தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், நாம் செல்லும் வழி நேர்வழியாகட்டும் என்பதே எங்களுடைய தாரக மந்திரமாகும். அந்த வகையில் எங்களுடைய பயணம் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. முழு நாட்டில் இருக்கின்ற மக்களையும் அணி திரட்டுகின்ற வேலையை முன்னெடுக்கின்றோம். வடக்கில் இருக்கின்ற தமிழர்களை நாங்கள் ஆற தழுவிக் கொண்டிருக்கின்றோம் என்பதையும் இந்த இடத்தில் கூறிக்கொண்டு.
මං දෙමළෙන් කියන්නම්. தவிசாளர் அவர்களே, எங்களுடைய அமைச்சருடைய இந்த கூட்டில வந்து நான் இதே செம்மணி பிரச்சனை ஓ தப்பரசி தப்பரு. நான் இதே செம்மணி பிரச்சனை தொடர்பாக மக்களின் குரலாக கதைக்கும் போது இதே சேர் சொன்னது செம்மணியை கதைக்க முடியாது, இந்த தொடர்பு இல்லை என்று. ஆனால் இதே சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு நடந்த அநியாயங்களை அவர் சொல்வதற்கு அனுமதி அளிக்கிறது. ஏனென்றால் இவர் எங்களோட சம்பந்தப்பட்ட அமைச்சரை அன்று திலத்தினது கூட ஒரு அரசியல்வாதிகளுடைய கையாளால் என்று நான் அதை அவரை சொல்ல சொல்லி இருக்கிறேன்.
ඒක රීති ප්‍රශ්නයක් නෙවෙයි.
ஆகவே எனக்கு ஒரு நியாயம், அவர்கள் ஒரு நியாயம் இருக்க முடியாது.
ඒක රීති ප්‍රශ්නයක් නෙවෙයි මන්ත්‍රීතුමා.